ஆர்த்திக்கும் ரவிமோகனுக்கும் விவாகரத்து ஆனதுல இருந்து kenisha ஒரு முக்கிய தலைப்புச் செய்தியா ஆயிட்டாங்க. இவங்களோட விவாகரத்துக்கு kenisha ஒரு காரணமா இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனா இதுக்கு ரவியும் கெனிஷாவும் எந்த பதிலும் சொல்லவே இல்ல. அதே சமயம் ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்க. ரீசெண்டா நடந்த ravimohan studios திறப்பு விழால ஓடி ஓடி வேலை செஞ்சிருக்காங்க kenisha. ravimohan ஆர்த்திய காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. இந்த திருமணத்துக்கு நடிகை குஷ்பு தான் முக்கிய பங்குன்னு சொல்லலாம். ரவியும் ஆர்த்தியும் 10 வருஷம் தன்னோட வாழ்க்கைய சுமூகமா வாழ்ந்திருந்தாங்க. இவங்களுக்கு 2 அழகான மகன்களும் இருக்காங்க. ஆர்த்திய பிரிய போறதா ravimohan கடந்த வருடம் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சட்டப்பூர்வமா விவாகரத்தும் இப்போ வாங்கிட்டாங்க. இதற்கிடையில ரவிமோகனுக்கும் பின்னணி பாடகி கெனிஷாவுக்கும் இடையில பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பழக்கம்தான் ஆர்த்திய ரவி பிரியறதுக்கான முக்கிய காரணம்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம என்னோட வாழ்க்கைக்கு ஒளி தந்ததே kenisha தான்னு ravimohan அவங்க பல மேடையில சொல்லிட்டு வராரு. kenisha இப்போ கர்ப்பமா இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுற நிலையில kenisha இதுக்கு பதிலும் கொடுத்திருக்காங்க. என்னோட இன்ஸ்டாகிராம்ல பார்த்து தான் நான் கர்ப்பமா இருக்கேன்னே தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கர்ப்பமாலாம் இல்ல, நான் சாப்பிட்டதுனால என் வயிறு அப்படி இருக்குன்னு பதிலும் சொல்லியிருக்காங்க.